மாவீரன் பூலித்தேவன், தளபதி ஒண்டி வீரன், தேவநேய பாவாணர் போன்ற பெருமக்களை தந்து பெருமைகளை கொண்ட இந்த தென்காசி மாவட்டத்தில் மகத்தான இந்த அரசு விழாவை மாபெரும் மக்கள் திருவிழா போல ஒரு மாநாட்டை போல ஏற்பாடு செய்திருக்கிறார் மாண்புமிகு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர், இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர் KKSSR அவர்கள். அவருடைய அரசியல் பொது வாழ்க்கையில இதே போல எத்தனையோ பிரம்மாண்டமான மாநாடுகளை, நிகழ்ச்சிகளை அவர் நடத்தியிருந்தாலும் இந்த நிகழ்ச்சி எல்லாத்துக்கும் முகடு வைத்ததை போல அமைஞ்சிருக்கு. வருவாய்த்துறை அமைச்சரா அவருடைய மகத்தான சாதனை என்ன தெரியுமா? இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இவருடைய பீரியட்ல தான் தமிழ்நாடு முழுவதும் இது வரைக்கும் 10,26,743 பேருக்கு இலவச வீட்டு மனைப்பட்டா வழங்கியிருக்கிறோம். அதே போல 9 லட்சம் முதியோருக்கு புதுசா முதியோர் ஓய்வூதியம் வழங்கப்பட்டிருக்கு. வருவாய்த்துறை சார்பில் 17 விதமான சான்றிதழ்கள் வழங்கப்படுது. முந்தைய அதிமுக ஆட்சியில விண்ணப்பிச்ச 4.5 லட்சம் பேருக்கு சான்றிதழை தராம வச்சிருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் சான்றிதழை வழங்கினது தான் இந்த சாத்தூராரின் சாதனையாகும். இப்படி தன்னுடைய அனுபவத்தாலும் அமைதியான செயல்களாலும் அரசுக்கு நற்சான்றிதழை பெற்று தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் KKSSR Ramachandran அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.